வரம் வாங்குறதுக்கு பூக்குழி இறங்குறதுக்கு அம்மன் தயாரா இருக்கு. வரம் வாங்குறோம்னா போயிடலாம், ரெடியா இருந்துச்சுன்னா போயிடலாம். ஒவ்வொருவரும் முந்தி கொண்டு முன்னாடி போகாதீங்க, ஒவ்வொரு ஆளா விடுங்க. குந்தகம் இறங்கணும், அதுக்கப்புறம் ஒவ்வொரு ஆளும் இறங்கணும். முதல் அக்னிக்கரம் வரட்டும், அதுக்கப்புறம் குந்தகம் வரட்டும், அதுக்கு பின்னாடி பூ இறங்கணும்னா ஒன்று ஒன் பை ஒன்னா வாங்க. தம்பி வேலோட வர்றவங்க ஒரு சிலர் மட்டும் வாங்க, எல்லாரும் உள்ள வர வேணாம். வேலை புடிச்சிட்டு வர்றவங்க ஒரு ஆளோ ரெண்டு ஆள் மட்டும் வந்தா போதும். அவர் நல்ல அனுபவமானவர், அவர் கூட வர ஆள் தேவையில்லை. வரட்டும் வரட்டும் வரட்டும், டைம் ஆச்சு. கோயிலுக்கு முன்னாடி வழி விட்டுருங்கம்மா. அம்மா கோயிலுக்கு முன்னாடி நல்லா வழி விட்டு நில்லுங்கம்மா. நிறைய பேர் சுத்தக்கூடாது, பூங்கரகத்தோட நிறைய பேர் சுத்தக்கூடாது. பூ இறங்குறவங்களை தவிர எல்லாத்தையும் கமிட்டிக்கு தடுத்து நிப்பாட்டிருங்க. பூ இறங்குறவங்களை தவிர எல்லாத்தையும் தடுத்து நிறுத்திடுங்க. கூட யாரும் போக வேண்டாம் சுத்துறதுக்கு. குலவை குலவை போடுங்கம்மா. பூ இறங்குற இடத்துல அவ்வளவு தூரம் முன்னாடி நீங்கன்னா அப்படி இருக்கும், பின்னாடி வாங்க. இறங்கு வாயில ஏன் இவ்வளவு பேர் நிக்கிறீங்க? முன்னாடி முந்தி அடிச்சு போகாதீங்கம்மா, முந்தி அடிச்சுட்டு போகாதீங்க. சுத்துற கிடவுருங்க. தயவு செய்து முந்திக்கிட்டு போறீங்க, முந்தாதீங்க. நெருப்பு கிடக்கு முன்னாடி, தயவு செய்து சொல்றேன், யாரும் முந்தி அடிச்சுட்டு முன்னாடி போகாதீங்க.
எடுத்தாப்புல வழி விடுங்க. அம்பாளுக்கு பாக்குறதுக்கு எடுத்தாப்புல வழி விடுங்க. ஆலயத்தை மறைச்சு நிக்க வேண்டாம். ஆலயத்தை மறைச்சு நிக்க வேண்டாம். சொன்னா கேளுங்க. ஆலயத்தை மறைக்காதீங்க. ஆலயத்தை மறைக்காதீங்க. குறவு போடுங்க, குறவு போடுங்க, குறவு போடுங்க. அரகர மகாதேவா, அரகர மகாதேவா, அரகர மகாதேவா. ஒரு ஒரு ஆளா விடுங்க. ஒவ்வொரு ஆளா விடுங்க. ஒவ்வொரு ஆளா விடுங்க. அரோகரா, அரோகரா, அரோகரா. ஒவ்வொரு ஆளா விடுங்க. கோவிந்தா கோவிந்தா. ஒவ்வொரு ஆளா விடுங்க. பூ இறங்குறோம், ஒவ்வொரு ஆளா விடுங்க. கடைசியில வேல் வரட்டும் தம்பி, கடைசியில வேல் வரட்டும். பூ இறங்கால இறங்கிருங்க. பூ இறங்கியாச்சு எல்லாரும். இந்த பெண்கள் இறங்காம இருக்கீங்க, பார்த்து மெதுவா. அரோகரா, அரோகரா. தம்பி மேல ஏறாதீங்க தம்பி, தாங்காத தம்பி. அரோகரா. வாங்க, அடுத்த ஆள் வாங்க. வேலு வரட்டும், வேலு வரட்டும். வேலுக்கு வழி விடுங்க. வேலு பெருசா இருக்கு, நல்லா கேப் விட்டு நில்லுங்க. வேலு பெருசா இருக்கு, இடிச்சுடாம தம்பி கிராஸா போங்க தம்பி. தம்பி வேலை கிராஸா கூட்டிட்டு போங்க. வேலை கிராஸா கூட்டிட்டு போங்க. பார்த்து கிராஸா கூட்டிட்டு போங்க. கிராஸா கூட்டிட்டு போங்க. திருப்பி திருப்பி ரைட் சைடு பாருங்க. வலதுபுற எச்சரிக்கை. வேலு சுத்த வேணாம், அப்படியே பூல இறங்க சொல்லுங்க. வேலு சுத்த வேணாம், யாரும் தள்ளி விடாதீங்க. அரோகரா, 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 அரோகரா. வழி விடுங்க, வழி விடுங்க, வழி விடுங்க. பூ இறங்குறதுக்கு மற்றவர்களுக்கு காப்பு கட்டாதவர்களுக்கு அனுமதி இல்லை.